பாத்தியா அனு, நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, சந்தோஷ்க்கும் பிரியாக்கும் கூட நமக்கு ஃபிக்ஸ் பண்ண அதே டேட்ல மேரேஜ் வைப்பாங்கன்னு. ச்சே, ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாங்க, பிரியாக்கெலாம் ஒரே சந்தோஷம். ஆனால் எப்போவுமே பிரியா போல்டாக இருந்து தானேங்க நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் வரத்துக்குள்ளே அவங்க எவ்வளோ பதட்டமாக இருந்தாங்க தெரியுமா? எனக்கு ஒரு ஆசைங்க, நான் சொல்லட்டுமா?
சொல்லு அனு, உனக்கு ஆசைலாம் இருக்கா? அதிசயமா என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வர, சொல்லு சொல்லு.
நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் அது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சரிடி சொல்லு.
அது என்ன ஆசைனா, எனக்கும் இந்த மாதிரி பொண்ணு பார்த்து கல்யாணம் பேசி அதுக்கப்புறம் லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகணும்னு ஒரு ஆசையாக இருக்குங்க.
<laughs> என்னடி இப்படி ஒரு ஆசை?
அப்படி இல்லைங்க, நான் ஏன் அந்த மாதிரி ஆசைனா, இன்றைக்கி நான் பிரியாவை ரெடி பண்ண சீக்கிரமே போயிட்டேன்ல. நீங்கள் எல்லாம் வரத்துக்குள்ளே பிரியா எவ்வளோ பதட்டமாக எவ்வளோ ஆர்வமாக ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னு நான் கேட்டேன். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பதட்டமாக இருக்குது, ஏன்னு தெரியலன்னு அவங்களே சொன்னாங்க. என்னதான் இருந்தாலும் சந்தோஷ் அண்ணாவும் பிரியாக்காவும் எவ்வளோ நல்லா லவ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 to 3 இயர்ஸாக லவ் பண்ணுறாங்கல்ல. அப்போ அவ்வளோ நல்லா பழகியும் இத்தனைக்கு நம்ம வீட்டு எல்லாருக்குமே வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அவ்வளோ பதட்டமாக அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நாம் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கனால நமக்கு அந்த மாதிரி ஒரு இதே நடக்கலை இல்லைங்க. அதனாலயோ என்னமோ எனக்கு அது இருந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணுது.
என்ன அனு இவ்வளோ ஆசை வச்சிருக்க? ஆனா இது நம்ம வீட்டில் நான் என்ன சொல்லி பார்க்கட்டுமா?
சே சே, அப்படிலாம் ஒன்றும் வேண்டாங்க. சும்மா எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு உங்ககிட்ட, அதனால் சொன்னேன். இதெல்லாம் போய் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எப்படிங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம். நீங்கள் இந்த வீட்டில் இருந்தே அந்த ரூம்லேருந்து ஹாலில் வந்து உட்காந்து என்ன பொண்ணு பார்ப்பீங்களா என்ன? அதெல்லாம் ஒரு சைல்டிஷாக இல்லை, ஒரு சின்ன ஆசை, அதனால் சொன்னேன். இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம், சரியா?
<laughs> சரிங்க மேடம், சரி சரி.
அப்புறம் நாளா நாளைக்கு நம்ம எல்லாம் வெளியே போகிறோங்க சொன்னாங்களா அக்கா? இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகலான்னு மாமா சொல்லிட்டு இருந்தாராம்.
இல்லையா அனு, கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம்?
ஆமாங்க, முகூர்த்தப்பட்டு இதெல்லாம் மட்டும் எடுக்கல, மற்றபடி மற்ற ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கணும்ல. அப்புறம் ரொம்ப நெருங்கின சொந்தங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு. அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அக்கா. மாமா தான் அந்த மாதிரி சொன்னாராமா.
ஓ ஓகே ஓகே.
எனக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஏய், எனக்கு ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ண தெரியாதுப்பா. நான் என்ன செலக்ட் பண்ண முடியும்? பொண்ணுங்களுக்கு வேற வேற டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். நான் எப்படி உங்களோட டேஸ்ட்லலாம் செலக்ட் பண்ண முடியும் சொல்லு? உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீ எடுத்துக்கோ அனு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் தான் செலக்ட் பண்ணி எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுக்கணும்.
அனு விளையாடாதடி, எனக்கெல்லாம் அந்தளவு எதுவும் தெரியாது.
தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எது எடுத்து கொடுத்தாலும் நான் போட்டுப்பேன், சரியா? அதனால் நீங்கள் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
ம் சரி சரி, அப்புறம் உன் இஷ்டம்ப்பா. நான் எடுத்து கொடுக்கறது நல்லா இல்லைன்னு அப்புறம் என்ன நீ திட்டெல்லாம் கூடாது, சரியா?
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
அப்போ ஓகே.
ஏங்க கொஞ்ச நேரம் உங்கள் மேலே சாஞ்சிக்கிட்டுமா?
என்ன அனு, இதெல்லாம் நீ என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா என்ன? வாடி.
ஏங்க, இதே மாதிரி நம்ம லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கணுங்க. என்றைக்கும் நமக்குள்ளே சண்டை வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படியே ஒருவேளை நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்தாலும் அது சீக்கிரமாக சால்வ் பண்ணி எல்லாமே சரி பண்ணி இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும். இப்படியே இருப்போம் இல்லைங்க?
நீ எதுக்கும் கவலைப்படாதானோ, நமக்குள்ள எதுக்குடி சண்டை வரப்போகுது? அப்படியே சண்டை வந்தாலும் சின்ன சின்ன சண்டை வந்தால் தான் நல்லா இருக்கும் லைஃப். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா சண்டை போடாமே இருந்தால் நல்லா இருக்குமா? சின்ன சின்ன சண்டை அப்பப்போ வரதான் செய்யும். ஆனால் நாம ரெண்டு பேரும் பேசி கண்டிப்பாக அதை பெருசு பண்ணாமல் சால்வ் பண்ணுவோம், சரியா? நீ எதை பற்றியும் யோசிக்காத. லைஃப் லாங் நாங்கள் இப்படியே இருப்போம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமாங்க, எனக்கு இப்போ இருக்கிற ஒரே ஆசை லைஃப் லாங் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. நமக்குள்ளே எந்த சண்டை வந்தோ எந்த பிரச்சனை வந்தோ நம்ம ரெண்டு பேரும் பிரியவே கூடாது. நான் சின்ன வயசுலேருந்து என் அம்மா அப்பாவை பார்க்காம வளர்ந்த பொண்ணு, உங்களுக்கே நல்லா தெரியும். எங்கள் அக்காவை தான் என்னை வளர்த்துனா. ஆனால் நானும் பாசத்துக்காக நிறைய ஏங்கியிருக்கேன். எனக்கும் அம்மா அப்பாலாம் பாசமாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் அது வந்து உங்ககிட்டேருந்து எனக்கு கிடைச்சதுங்க. நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா? நீங்கள் வந்து என்கிட்ட முதல்ல லவ் ப்ரப்போஸ் பண்ணுறப்ப நான் அந்த எண்ணம் எனக்கு அப்போ இல்லை தான். இருந்தாலுமே நீங்கள் எனக்காக பண்ண சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்கு ஞாபகம் வந்து நீங்கள் என்னை அவ்வளோ நல்லா கேரிங்காக பார்த்துக்கிட்டீங்க. அதெல்லாம் வச்சு தான் நீங்கள் எனக்கு லைஃப் பார்ட்னராக வந்தால் என் லைஃப் சந்தோஷமாக இருக்கும்னு நான் ஓகே சொன்னேன். இப்போவும் எவ்வளவோ பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தாண்டி இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. இவ்வளவோ கடந்துட்டோம். இதுக்கு மேலேயும் நம்ம லைஃப் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணுங்க. அது ஒன்று தான் என்னோட ஆசை.
ஓய் செல்லக்குட்டி, என்னடி ஒரே எமோஷ்னலாக பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றே நீ யோசிச்சுட்டு இருக்காத. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இந்த லைஃப்பை வாழ்வோம், சரியா? சும்மா அது இதுன்னு யோசிச்சுட்டு இருக்காதடி.
என்னன்னு தெரியலங்க, திடீர்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் உங்ககிட்ட என்னென்னமோ பேசிட்டேன்.
அனு, நீ எதையும் யோசிக்க கூடாது. இப்போ எதுக்கு இவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நான் வந்து உனக்காக லைஃப் லாங் இருப்பேன் அனு. உங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன், சரியா? நீ அதை பத்தி எதுவும் யோசிக்க கூடாது. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
<laughs> எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குங்க. உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தனால மட்டும்தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க நான் ஓகேவே சொன்னேன். <laughs> என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும் இங்கே?
அனி, சும்மா தான் நீ ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம்.
நீங்கள் ரெண்டு பேர் பேசினதெல்லாம் போதும், எந்திரிச்சு வாங்க சாப்பிடுங்க. எவ்வளோ நேரமாக உங்கள் ரெண்டு பேரையும் தேடிட்டு இருக்கேன். வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாச்சு, நீங்கள் ரெண்டு பேர் தான் இன்னும் சாப்பிடல. எந்திரிச்சு வாங்க. அது இந்த ராத்திரி நேரத்தில் இங்கே மேலே எவ்வளோ குளிருது, இந்த குளிர்லேயும் உட்காந்து பேசணும் அப்படி தானே? எந்திரிச்சு வாங்க முதல்ல. ஆ அதோ வரோம்க்கா. நல்ல பிள்ளைங்கம்மா. ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு வேறு இடமே கிடைக்கல, மொட்டை மாடி தான் கிடைச்சதா? இப்போ நான் வந்த மாதிரி வேறு யாராச்சும் வீட்டிலேருந்து வந்து பார்த்துருந்துருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும். எங்கள் அக்கா பார்த்துட்டாங்கங்க, நான் உங்கள் மேலே சாஞ்சிருந்தது. போச்சு போச்சு, வாங்க கீழே போகலாம்.
இதுக்கெல்லாம் ஏன்டி பயப்படுற? அவங்களே எதுவும் சொல்லாம போயிட்டாங்க. நீ பயந்தே டென்ஷன் ஆகிருவியாட்டிருக்கு. வா போலாம்.
பயம்லாம் இல்லைங்க, அக்கா தான் நினச்சிருப்பாங்கல்ல, அதான் சொன்னேன். சரி வாங்க.
ஓடிட்டாளா? இவளுக்கு எப்பதான் இந்த பயம் போகுமோ தெரியல. வீட்டில் எல்லாருக்கும் விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியும் பயந்தா, விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசவே ஆரம்பிச்சோம். இப்பவும் பயந்தானா இவளெல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்றதோ எனக்கு ஒன்றும் புரியல. இவளுக்கு எப்பதான் தைரியம் வருமோ? கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி பயந்துகிட்டே இருந்தானா என்ன பண்றது? அர்ஜுன், நீ ரொம்ப பாவம்டா.
இன்றைக்கி வேறு ஆஃபீஸ் லீவு, ரொம்ப போர் அடிக்குதே. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாமா? ஆமாம் கரெக்டு, கொஞ்ச நேரம் படுப்போம். அவர் எங்கே போயிருப்பாருன்னு தெரியலையே. காலையிலேருந்து வீட்டில் பார்க்கவே முடியல. ஒருவேளை சந்தோஷம்னா கூட வெளியே எங்கேயும் போயிருப்பாரோ?
சித்தி.
என்ன 3 பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
சித்தி, இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் இல்லை தானே, லீவ் தானே சித்தி?
ஆமாடா, சித்திக்கு இன்னைக்கு லீவ் தான், நான் சித்தி வீட்டில் தான் இருக்கேன். சொல்லுங்கள் சித்தி. எங்களுக்கும் லீவ் தான் சித்தி, எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம், வரீங்களா சித்தி? வீட்டிலையே போர் அடிக்குது சித்தி. சரண்யா, நீ 10th படிக்கிறடா, உனக்கு என்ன போர் அடிக்குது? உனக்கு படிக்கிறதெல்லாம் படிச்சிட்டியா? இந்த மாதிரி லீவ்லாம் விட்டால் எல்லாம் ரிவைஸ் பண்ணணும், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? சித்தி நான் எல்லாமே படிச்சிட்டேன் சித்தி, எனக்கும் போர் அடிக்குதுல்ல சித்தி. வாங்க சித்தி, எங்கேயா வெளியே போயிட்டு வரலாம். நாளைக்கு லீவ் தானே சித்தி, நாளைக்கு நான் கண்டிப்பாக படிக்கிறேன் சித்தி, வாங்க சித்தி. ம் சரி, எங்கே போகலான்னு ஐடியா வச்சுருக்கீங்க? எப்படியும் ஒரு ஐடியா இல்லாமல் வந்து நீங்கள் யாரும் என்கிட்ட கேட்க மாட்டீங்க. சொல்லுங்கள், என்ன ஐடியாவில் வந்திருக்கீங்க?
சித்தி, பீச்சுக்கு போவோமா?
சந்தியா, இப்போ என்ன டைமு? மத்தியானம் 2 மணி. இப்போ பீச்சுக்கு போனால் அந்த வெயிலில் எப்படி அந்த மணலில் விளையாடுவீங்க சொல்லுங்கள்?
சித்தி இப்போ இல்லை, சாயந்தரமா ஒரு 4 o'clock மேலே போகலாம் சித்தி. நாம் இப்போ இருந்தே ரெடியானா கண்டிப்பாக எல்லாரும் கிளம்புறதுக்கு டைம் ஆகும் சித்தி. வாங்க சித்தி, போயிட்டு வரலாம், ரொம்ப நாள் ஆச்சு சித்தி.
நீங்கள் கேட்குறதெல்லாம் சரிதான்டா, ஆனால் வீட்டில் எல்லாரும் வருவாங்களான்னு எனக்கு தெரியாதே.
சித்தி நீங்கள் ஓகேனா சொல்லுங்கள் சித்தி, நான் போயிட்டு எல்லார்கிட்டையுமே கேட்குறேன். எப்படியும் பாட்டி மட்டும்தான் வரமாட்டாங்க, மற்ற எல்லாருமே வருவாங்க சித்தி.
ஐயோ சரி சரி, நான் எல்லாரும் வந்தாங்கன்னா எனக்கு ஓகே தான், நான் எதுவும் போக வேண்டான்னு சொல்ல மாட்டேன். சரியா? போய் எல்லார்கிட்டையும் பெர்மிஷன் கேளுங்க. ஆனால் நான் கேட்டேன்னு சொல்லக்கூடாது, நீங்களா கேட்குறேன்னு சொல்லி தான் கேட்கணும். சரியா? நீங்கள் எல்லார்ட்டையும் கேளுங்க, எல்லாரும் ஓகே சொன்னாங்கன்னா ஈவினிங் எல்லாரும் போயிட்டு வரலாம். ஓகே?
ஐ ஜாலி. ஓகே சித்தி, நாங்கள் போய் எல்லார்கிட்டையுமே கேட்குறோம். ஏ வாங்கடி போகலாம்.
நாமளும் பீச்சுக்கெலாம் போய் ரொம்ப நாள் ஆச்சே, போயிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். வெளியவே சாப்பிட்டு கூட வந்துடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வேறு பீச்சில் பக்கத்தில் இருக்க ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா. பார்ப்போம், எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா நாமளும் போயிட்டு வருவோம். எனக்கும் ஆசை தான், நானும் அவரும் 2 பேரும் சேர்ந்து பீச்சுக்கு போகணும், ரொம்ப நேரம் உட்காந்து பேசணும், கல்லெல்லாம் வாங்கி சாப்பிட்ணுன்னு. அதெல்லாம் எப்போ நடக்க போதோ தெரியல.
அவ்வளோ ஃபீலிங்கா மேடம்க்கு? அதெல்லாம் தேவையில்லையே, இப்பவே நம்ம போலாம், வா போலாம்.
அட நீங்கள் எப்போங்க வந்தீங்க? சும்மா இருங்க, நாம் 2 பேரும் தனியாக போகணுன்னு பேசிகிட்டு இருந்தேன். இப்போ போயிட்டு நம்ம எல்லார் கூடயும் சேர்ந்து போகிறப்போ உட்காந்து பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் விடுங்க.
அவ்வளோதானே, நாம ரெண்டு பேரும் தனியா போகணும், நல்லா ஜாலியா பேசணும். நீ என்ன சாப்பிடணும்? கடல சாப்பிடணுமா? சரி, எல்லாம் போய் சாப்பிட்டு வருவோம்.
<laughs> சரி சரி, அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். நான் பாட்டுக்கு சும்மா புலம்பிட்டு இருந்தேன், வந்து கேட்டுட்டு நீங்கள் சும்மா ரொம்ப ஓவராக தான் பண்ணுறீங்க. போய் ரெடி ஆகுங்க போங்க.
சரிங்க மேடம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.